செந்தமிழ் மொழியே, ஞான ஒளியே, முந்தைய மொழியே, மூத்த மொழியே, பல பல மொழிகள் பாரில் தோன்றின, உலகில் நிலைத்த மொழியாம் தமிழே. கற்றோர் போற்றும் மொழியாய் மலர்ந்து, கற்பனை வடிவாய் தோன்றி அருளும் கான ஒலியின் இன்னிசை தேனாக ஞான ஒளியின் பிறப்பிடம் நீயே. பாவுக்குள் மலர்ந்த அன்னை மொழியே, பாருக்குள் முதன்மை மூத்த தாயே, புலவர் பாட்டில் வந்த தாயே, உழவும் வறுமை போக்கும் தாயே, உணர்வெனும் கற்பனை வடிவில் வந்து புணரணி ஏற்றும் பாட்டில் மலர்ந்தாய். முழுமதி போல ஒளியை தந்தாய், முழுதாய் மலர்ந்த எழிலும் தந்தாய். அன்று மலர்ந்த மலரும் நீயே, இன்று மலர்ந்தாற் போலவே நின்றாய். அழகு மங்கை இளமை போல அழகு மிளிர்வுடன் நிற்கும் தாயே, அள்ளக் குறையா அற்புதம் நீயே, வெல்ல இயலா வெற்றியும் நீயே. என்னுயிர் வாழ்நாள் முழுவதும் தமிழே, அன்னை உன்னை போற்றி மகிழ்வேன். வாழ்க தமிழ், வாழிய நற்றமிழர், வாழிய மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.